யோவான் எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை வாசி.
இயேசு தமக்கு நேரிடப் போகிற எல்லாவற்றையும் அறிந்து எதிர்கொண்டு போய் அவர்களை நோக்கி, யாரைத் தேடுகிறீர்கள் என்றார். அவருக்கு அவர்கள் பிரதியுத்தரமாக, நசரேயனாகிய இயேசுவைத் தேடுகிறோம் என்றார்கள். அதற்கு இயேசு, நான்தான் என்றார். அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும் அவர்களுடனே கூட நின்றான்.
இயேசுவை தேடுகிறோம் என்றார்கள். இவன் எதுக்கு தேடுறான்? முதல்ல தேடினவன் உலக பிரகாரமான ஆசீர்வாதம், விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை எல்லாமே. ரெண்டாவது தேடினவ இம்மையில மறுமைக்குரியது, ஜென்ம சுபாவத்தும் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை ஆக்குறது. ஆனா இப்ப இவன் தேடுறானே போர் சேவகன், ரோம போர் சேவகன் கெத்செமனேல, இவன் எதுக்கு தேடுறான்? அவரை எதுக்கு தேடுறான்? சிலுவையில இருந்து கொலை பண்றதுக்கு. இவனுக்கு வெளிப்படுறாரு பாருங்களேன். இவனுக்கு என்ன செய்யறாரு? வெளிப்படுறாரு. எனக்கு இந்த தேடுறவங்கள யார் யாரெல்லாம் தேடுறாங்கன்னு ஆவியானவர் உணர்த்திட்டே இருக்காரு. இந்த விஷயத்த சொல்றாரு, அவங்களும் இயேசுவை தேடினாங்க அப்படின்னு. எனக்கு இது ரெண்டும் தேடினாங்க பாசிட்டிவ், ரெண்டும் நியாயம், கரெக்ட். இவன் தேடுறதுல என்ன இருக்குது? இவன் தேடுறானே, இவன் ஒரு புறஜாதியான், காட்டி கொடுக்குறான், யூதாஸ் காட்டி கொடுக்குறான், அங்க இவரை பிடிக்க வராங்க. அப்போ ரோம போர் சேவகன் கேட்கிறான், யாரை தேடுகிறீங்க? இவர் கேட்கிறாரு, அவர் கேட்கிறார், நசரேயனாகிய இயேசுவை நாங்கள் தேடுகிறோம். இப்ப இவன் தேடுறதை எப்படி இது உள்ள கொண்டாடுறது, என்ன இருக்குது, ஒண்ணுமே புரியல அப்படின்னும் போது ஆண்டவர் சொன்னாரு, ஆவியானவர் உணர்த்தினாரு இந்த வசனத்தை படிக்கும் போது, இவன் எதுக்கு தேடினா இயேசுவை? சிலுவையில அறைஞ்சு கொல்றதுக்கு தேடினானாமா. இதே மாதிரி ஒரு கூட்டம், விசுவாச கூட்டம் இன்னும் இயேசுவை தேடுதாமா. இதே மாதிரி ஒரு கூட்டம் இன்னும் இயேசுவை சர்ச்சில் தேடுதாமா. அது எப்படி இயேசுவை திருப்பி இயேசுவை போய் சிலுவையில் அறையுது? வாசிங்க எபிரேயர் நிருபம் 6ஆம் அதிகாரம், எபிரேயர் 6, 4, 5, 6 வசனங்களை வாசி.
ஏனெனில் ஒருதரம் பிரகாசிப்பிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியைப் பெற்றும் தேவனுடைய நல்வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பெலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்துப் போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனந்திரும்புதற்கேதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம்.
தாங்களே இயேசுவை மறுபடியும் சிலுவையில் அறைந்து. இவெல்லாம் யாருங்கிறான் தெரியுமா அந்த வசனத்தை? அப்புறம் தான் உட்காந்து இந்த 6ஆம் அதிகாரத்தை வாசிச்ச போது அந்த 6ஆம் அதிகாரம் வந்து ஸ்டார்ட் அதுல இல்ல, ஆகையால்னு ஆரம்பிக்குது. 6ஆம் அதிகாரம் எங்க ஆரம்பிக்குதுன்னா 5ஆம் அதிகாரத்துல ஆரம்பிக்குது. 5ஆம் அதிகாரத்துல ஆரம்பிச்சாதான் அன்றியும் அப்படின்னு ஆரம்பிக்குது புதுசா. இது எதை பத்தி சொல்லுது? 5, 6 அதிகாரம் எதை பத்தி சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை இவனுக்கு தெரியும்.
அபிஷேகம் பெற்றாச்சு, ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, ரட்சிக்கப்பட்டாச்சு, எல்லாம் ஓகே ஃபைன், எல்லாம் தெரிஞ்சிருச்சு. ஆனா இவன் யாராமா? பூரணமாகாதவனாமா. இவன் யாரு? கிறிஸ்துவுக்குள்ள பூரணமாகாதவன். வாசிங்க ரெண்டாவது வசனம் வாசிங்க, 6:2.
ஸ்நானங்களுக்கடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்து போவோமாக.
இவங்கெல்லாம் யாருன்னா சத்தியம்லாம் தெரியும். சர்ச்சில் உட்காந்துருக்கவங்களுக்கு என்ன தெரியும்? சத்தியம்லாம் தெரியும். ஆனா பூரணராக மாட்டான். இவன் பூரணராகணும்னு விரும்ப மாட்டான். வர்றோம் போறோம், கேட்டு பாருங்க, ஞானஸ்நானம் எடுத்துட்டியா? 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துட்டேன். பரிசுத்த அபிஷேகம் நாலா ஞானஸ்நானம் எடுத்த 3வது நாளே அபிஷேகம் பெற்றேன். அந்நிய பாஷை அதெல்லாம் நல்லா வரும். அப்புறம் ரட்சிப்பு அதெல்லாம் இருக்கு. அப்புறம் ஊழியம் அதெல்லாம் சும்மா எங்க சர்ச்சில் ஏதாவது சொல்லும் போது நானும் வந்து போயிட்டே இருப்பேன். ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையை எடுத்து தனிப்பட்ட முறையில வீட்லயோ அவன் பர்சனல் லைஃபோ எடுத்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு பூரணர் ஆகணுங்கிற எண்ணமே இருக்காது. செல்ஃப் சாட்டிஸ்ஃபைட். ஒரு சில காரியங்களில் மீண்டும் மீண்டும் கிறிஸ்துவை மறுதலிக்கிற சுபாவம் விட்டு போயிட்டே இருப்பான். இன்னைக்கு ஒரு குரூப் என்ன பிரசங்கம் பண்ணுது அல்லது என்ன ஆலோசனை கொடுக்குதுன்னா, இந்த மாதிரி சூழ்நிலையில நீ போய் சொல்லிக்கலாம் அப்படின்னா ரிச்சர்ட் உம்பராண்டுக்கு என்ன தேவையில்லை, படும் வேதனையில் அப்படி தேவையே இல்லை. குடிக்கும் போதே ஐயா ஐயா எனக்கு இயேசுவை தெரியாதுங்க, வேலை முடிஞ்சு. அப்போ உங்க பார்வையில பேதுரு யாரு? ஞானவான், அறிவாளி, சூப்பரா சொல்லி வேலைக்கார மட்டும் தப்பிச்சிட்டாருல்ல, அப்புறம் ஏன் மறுதளிச்சான்னு பைபிள் சொல்லுது? நான் கேட்கறது புரியுதா? இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, உங்களை கையில பைபிள் இருக்குதா இல்லையான்னு கேட்கறாங்க. இப்போ நீங்க பைபிள் வச்சிருக்கிறீங்க, இருக்குன்னு சொன்னா உங்களை பிடிச்சி அடிப்பான். இப்ப இல்லைன்னு சொல்லிட்டு பைபிள் எடுத்துட்டு போனா நீங்க அறிவாளி, அப்படிதானே? ஆமாவா இல்லையா? அது எப்படி கரெக்ட் ஆகும்? இதுதான் பூரணர் ஆகாத சுபாவம். இதுக்கு பேர் என்னது? பூரணர் ஆகாத சுபாவம். உங்களுடையதான மாம்சம் என்ன சொல்லி கொடுக்குது? சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொய்ய சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி ஓடிடுப்பா, அப்புறம் இதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். ஆனா பைபிள் சொல்லுது அப்படின்னா எலியா யேசபேல் கிட்ட பொய் சொல்லிட்டு போயிடலாமே, பொய் சொல்லிட்டு போயிடலாமே. சீஷர்கள் எல்லா இடத்துலயும் பொய் சொல்லி இருக்கலாமே. இத்தனை ரத்த சாட்சி தேவையே இல்லையே. அத்தனை ரத்த சாட்சியும் ஒரே ஒரு சின்ன பொய்ய சொன்னா வேலை முடிஞ்சேன். அப்பனா என்ன அர்த்தம்? இவர்கள் எல்லாரும் இந்த உபதேச ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு இடம் வரும்போது அப்படி மறுதளிச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் போய் மன்னிப்பு கேட்டுப்பாங்க பேதுரு மாதிரி. ஆனா பேதுரு உண்மையிலே மனம் கசிந்து அழுதான். இவெல்லாம் அதையே பிராக்டிக்கலா எடுத்துக்கிட்டு ஆளை காட்டா, ஆமாமா எனக்கு இயேசுவை தெரியாது, ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம் தெரியாம சொல்லிட்டு மன்னிச்சுங்க. அப்ப இதுக்கு பேர் என்ன?
இதுதான் பூரணர் ஆகாத சுபாவம், இப்படி கடந்து போகுதல். அதான் அவர் சொல்றாரு, மறுதலித்து போனவர்கள் மறுபடியும் அவரை சிலுவையில் அறைகிறபடினால். இவெல்லாம் யார் தெரியுமா? இயேசுவை சிலுவையில் அறையத்துக்கு தேடுறவனுக்கு சமானம். அதைத்தான் சொல்றாரு ஆண்டவர். அவன் தேடினானே, அவன் சிலுவையில் அறையத்துக்கு தேடினான்ல, இப்படிப்பட்ட சுபாவம் அவன் தேடுறான்ல, இவனும் அவனும் ஒண்ணுதானாமா. என்ன மறுதளிக்கிறவங்க யாரு? சிலுவையில் அறைகிறவர்கள் அப்படின்னு இருக்குது. அப்ப சிலுவையில் அறைகிறவன் யாரு? இயேசுவை மறுதளிக்கிறவன். இன்னைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்குது. யோசித்து பாருங்க, பைபிள் அப்படிதான் சொல்லுது. இன்னைக்கு கிறிஸ்துவின் நிமித்தம் பொய் சொல்லி சாட்சி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொரு குரூப் இருக்குது, பொய் சாட்சி சொல்லுவாங்க. ஒரு பரிசுத்தவான், அவர் நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒரு 4 பரிசுத்தவான்கள் கிராமத்துக்கு போயிருக்கிறாங்க, சுவிசேஷம் சொல்றதுக்கு போயிருக்கிறாங்க. 4 பேருமே அதுக்கப்புறம் பெரிய ஊழியக்காரங்க போயிருக்கிறாங்க. போன உடனே அந்த கிராம ஊழியெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் ஒரு வீட்டில் கூட்டம். அதுல அப்போ ஒரு பரிசுத்தவான் ஏஞ்சி என்ன பண்றாரு, அந்த ஜனங்களுக்காக பேசுறார். பேசும்போது, இன்னைக்கு காலையிலிருந்து மாலை வரை ஊழியத்திலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், அநேகரை விடுதலையாக்கினார் அப்படின்னு இன்னொரு பரிசுத்தவான் கூட உட்கார்ந்தவர் எழுந்திருச்சு, இவன் பொய் சொல்றான், ஒருத்தர் கூட சுகமாகல, நாங்க விதை விதைச்சிருக்கோம் சொல்லிட்டு ஏன்டா பொய் சாட்சி சொல்ற, உண்மையை பேசுறான் அப்படின்ட்டு உட்காந்துட்டார். ஆனா அந்த பரிசுத்தவானும் ஏன்டா இப்படி சொன்னேன்னு கேட்கல, அப்படி சிரிச்சுட்டு, சரி ஆமா நான் உங்களுடைய விசுவாசத்துக்காக சொன்னேன், கிறிஸ்துவுக்காக பொய் சாட்சி சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, மறுதளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உள்ளதை உள்ளதென்று சொல்லுங்கள். இன்னைக்கு ஒரு கூட்டம் இப்படி மறுதளிக்கிற கூட்டம், சிலுவையில் அறையிற கூட்டம். அதைத்தான் எபிரேயர் 6 சொல்லுது, சிலுவையில் அறையிற கூட்டம். ஒருவேளை இப்ப நீங்க பூரணர் ஆகாம, இன்னொரு குரூப் இருக்கு, பூரணர் ஆகாம சர்ச்சுக்குள்ள இருப்பான், ஆண்டவரை தேடுவான், ஆனா பூரணர் ஆகவே மாட்டான். இப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த சுபாவம் உடையவர்கள் தான் அவரை சிலுவையில் அறைகிறவர்கள்னு வசனம் சொல்லுது. அப்படியே நீங்க 5, 6 ரெண்டுத்தையும் படிச்சீங்கன்னா நீங்கள் அதே அஸ்திவாரத்தம் இல்லாமல் பூரணராக படிக்க கடந்து போங்கள். இன்னும் நமக்குள்ள இன்னும் பூரணராகாத சுபாவம், தெரிஞ்சு செய்யறவங்க, நான் சொல்றது தெரியாம செய்யறவங்க இல்ல. சில நேரத்துல சில பாவம் நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. பவுல் சொல்றாரு, நியாயப்பிரமாணம் என்று ஒன்று இல்லாவிட்டால் எனக்கு பாவம் இன்னதென்றே தெரிந்திருக்காதுன்றார். அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் நமக்கு சொன்னாதான் அது பாவம் தெரியும். தெரியாம செஞ்சுக்கிட்டே இருப்போம், அது வேற. இப்ப தெரிஞ்சு அறிந்து அவங்கள பத்தி இங்க எழுது, இவங்களுக்கு மூல உபதேசம் தெரியும், பரிசுத்தாவியை பத்தி தெரியும், ஞானசானத்தை பத்தி தெரியும், நித்தியத்தை பத்தி தெரியும், எல்லாம் தெரியும். ஆனா டைமுக்கு ஏத்த மாதிரி இவர்கள், வசனம் சொல்லுது, இவர்கள் என்னவா மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால். அப்போ இவர்களை குறித்து தான் வேதம் சொல்லுது, சிலுவையில் அறைவதற்கு கிறிஸ்துவை தேடுகிறதுக்கு இவர்கள் சமானம்.
ஆனா இந்த அதிகாரத்தை படிக்கும் போது ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க, எவ்வளவு நல்லவர். இவனை கைவிடணும்னு அவர் நினைக்கல. திருப்பி இன்னொரு வார்த்தையை கீழே எழுதுறாரு, வாசிங்க. எபிரேயர் 6:9-10. பிரியமானவர்களே, நாங்கள் இப்படி சொன்னாலும் உண்மைதான், இது வசனத்தின்படி கரெக்ட் தான். மறுதளித்து போனவன் சிலுவையில் இருக்கிறதுக்கு ஈக்குவலா இருக்கிறான், இவனை மீட்க கூடாது, வேற வழியே கிடையாது, மீட்கப்படுவது கூடாத காரியம், புதுப்பிக்கிறது கூடாத காரியம்னு இருக்கு, உண்மைதான். ஆனாலும் நாங்கள் இப்படி சொன்னாலும் நன்மையானவைகளும் ரட்சிப்புக்குரியவையுமான காரியங்கள் உங்களிடத்தில் உண்டாயிருக்கிறது என்று நம்பி இருக்கிறோம். எப்படியாவது திரும்பி நீ வந்துருவேன்னு நாங்க என்ன நினைக்கிறோம், நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் சொல்லிட்டு அடுத்த வசனத்துல சொல்றாரு பாருங்க, அதுதான் இருக்கிறதுலே டாப். வாசிங்க 10வது வசனம். ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினால் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும், நீ தெரியாமையோ தெரிஞ்சோ இந்த மாதிரி காரியங்களை செஞ்சிட்ட, நீ மறுதளிச்சிட்ட, ஒருவேளை பின்மாற்றம் அடைஞ்சிட்ட, ஓகே ஃபைன் பரவாயில்ல. ஆனால் இதுவரைக்கும் நீ ஒரு நன்மையான காரியங்கள் கொஞ்சம் செஞ்சிருப்பல்ல பரிசுத்தவான்களுக்கு, இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறல்ல, இதை நான் மறக்கல, இது நிமித்தம் திருப்பி நீ வந்துருவேன்னு நான் நம்புறேன்றார். இது எங்க இருக்கு தெரியுமா? கவனிங்க. பேதுரு இயேசுவை மறுதளிச்சிட்டார், மறுதளிச்சிட்டார் ஒரு தடவைக்கு 3 தடவை. இனி பேதுருக்கு இயேசுவை முகத்தை முகம் பார்க்கறதுக்கு என்ன இல்லை, முகமே இல்லை. ஆனா இயேசு என்ன பண்றாரு, மகதலேனா மரியாள்கிட்ட சொல்லி அனுப்பும் போது, நான் முன்னாடி போறேன், சகோதரர்களை வர சொல்லுன்னு சொல்லிட்டு சீமோனாகிய பேதுருவையும் வர சொல்லும்பாரு, சீமோனையும் வர சொல்லு அப்படிம்பார், கேபா வர சொல்லும்பார். ஏன் இந்த ஸ்பெஷல் இன்விடேஷன்? அவன் வரமாட்டான் நல்லா தெரியுது. ஆனா ஏன் தெரியுமா அந்த இன்விடேஷன் கிடைச்சிச்சு? இந்த வசனத்தோட கம்பேர் பண்ணி பாருங்களேன். இன்னைக்கு நீ மறுதளிச்சிட்ட பேதுரு, உனக்கு நல்லா தெரியும் மறுதளிப்பேன் நான் சொல்லி இருக்கிறேன், நீ உயிரையே கொடுப்பேன்னு சொன்ன ஆளு, நீ வந்து யாரு? வெளிப்பாடு உள்ளவன். என்ன வெளிப்பாடு உள்ளவன்? யாருக்குமே தெரியாது, நீ உன்னதமான தேவனுடைய குமாரனுங்கிறதான வெளிப்பாடு உள்ளவன். உன் மேல சபையை கட்டுவேன் நான் சொல்லி இருக்கிறேன். இவ்வளோ காரியங்கள் நீ அப்போஸ்தலர் பட்டம் உள்ளவன், இவ்வளோ இருந்து நீ மறுதளிச்சிட்ட. நியாயமா உன்னை மீட்பது கூடாத காரியம், அவ்வளவுதான், தள்ளி விட்டுறணும் உன்னை. ஆனால் நீ எனக்காக இந்த 3.5 வருஷம் ஊழியம் பண்ணியிருக்கிறியே, மீனெல்லாம் விட்டுட்டு வந்துட்டியே, உன் குடும்பத்தை விட்டுட்டு என் பின்னாடியே வந்தியே, காடோ மலையோ வனாந்திரமோ நான் எங்கெங்கெல்லாம் போனா என் பின்னாடியே வந்தியே, what ever it is, இந்த 3.5 வருஷம் நீ செய்ததை நான் மறக்கிறதுக்கு அநீதி உள்ளவர்கள் அல்ல. அதை நான் நினைச்சிருக்கிறேன், மீண்டும் உன்னை புதுப்பிக்க விரும்புகிறேன். அந்த தேவன் தான் இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை இதுவரைக்கும் நீங்க தேவனை விட்டு மறுதளிச்சு, அல்லது தேவனை ஒரு இடத்துல ஏதாவது பண்ணிட்டு அந்த இடத்துல உங்க சுய ஞானத்தை யூஸ் பண்ணி, அல்லது அக்கிரமான காரியம்னு தெரிஞ்சும் செய்து கர்த்தருக்கு முன்பாக நீங்க இந்த மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சிருந்தீங்கனாலும் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு, அதை விட்டுட்டு வந்துரு.
இன்னும் ஒரு விசை உன்னை கர்த்தர் மீட்க விரும்புகிறார். இன்னும் ஒரு விசை கர்த்தர் உங்களை காப்பாற்ற விரும்புகிறார். மறுதலித்தவனை மீட்பது புதுப்பிப்பது கூடாத காரியம்தான். ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, இதுவரைக்கும் நீ செய்த கிரியைகளை நான் மறக்கல, உன்னை மீண்டும் நான் தூக்கி எடுக்க விரும்புகிறேன். அல்லேலூயா. பல நேரத்துல நாம தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போய் மறுதலிச்சு ஆண்டவருக்கு விரோதமா எவ்வளவு காரியத்தை செஞ்சு என்னென்ன காரியங்கள் செஞ்சிருந்தாலும் கர்த்தர் சொல்றாரு, உன்னை நான் திருப்பி மீட்க விரும்புகிறேன். ஏன் தெரியுமா? இவ்வளோ செஞ்சாலும் நீ எனக்குன்னு கொஞ்சம் நல்லது செஞ்சிருக்கல. நம்ம பொறுத்த நமக்கும் அவருக்கும் இதாங்க டிஃபரன்ஸு. நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? நமக்கு நிறைய பேர் நல்லது செஞ்சிருப்பாங்க, ஒரு கெட்டது செஞ்சாங்கன்னா அதை வச்சுட்டு அந்த ஆளை தூக்கிடுவோம் இல்லையா? நான் என்ன சொல்றேன், நம்ம சுபாவம் இதுங்கிற அதான் இயற்கை. இப்போ நம்மளுமே அப்படிதான் பாருங்களேன். இந்த நான் மெசேஜில் எனக்கு ஆண்டவர் சொன்னாரு, யோபுவின் மனைவி எவ்வளோ நல்லது செஞ்சிருக்கிறாங்க, 10 குழந்தை பெற்று எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் யோபு வந்து உடம்புக்கு பருக்களால் மூடி தலையிலேருந்து கால் வரைக்கும் ஆகி அந்த உடம்பெல்லாம் கண்டிப்பாக அந்த பருவோடைய தழும்புகள்லாம் இருக்கும். அதே யோபுவோட அந்த அம்மா இருந்திருக்கு கடைசி வரைக்கும், விட்டுட்டு போவே இல்லை பாருங்க. எல்லாரும் போனாலும் அந்த அம்மா என்ன செய்யல, போகவே இல்லை. அந்த அம்மா தான் இருந்துச்சு கூட. அதுக்கப்புறம் 10 குழந்தை பிறந்துச்சு, கூட இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. அவ்வளோ நல்ல குணம் அந்த அம்மா கிட்ட இருக்கு. ஆனா நம்ம எதை பத்தி பேசுறோம்? எதை பத்தி பேசுறோம்? அந்த அம்மா பேசுற ஒரே ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை தான், தேவனை தூஷித்து ஜீவனை விடும். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த அம்மா செஞ்சது மறந்து போச்சு, அதுக்கு பின்னாடி அந்த அம்மா செஞ்சதும் மறந்து போச்சு. இதுதான் நம்ம சுபாவம். இப்ப பாருங்க, எல்லாரும் எடுத்து பாருங்க. தாவீது என்ன பண்ணாரு? தாவீது யாரு சொல்லுங்க? தாவீது என்ன வேலை பார்த்தாரு? அவர் ஆடு மேய்ச்சது ஒரு 15 வருஷமா இருக்கும். ராஜாவா இருந்தது ஒரு 50 வருஷம். 30 வயசுல ராஜாவா, 40 வருஷம், 30 வயசுல ராஜாவானாரு, செத்தது 70. நீங்க ஏன் அவர் ராஜாவானதையே சொல்ல மாட்டீங்க? எல்லாம் ஏன் ஆடு மேய்ச்சார் ஆடு மேய்ச்சாருங்கிறீங்க? சுபாவம் புரியுதா? நம்ம மைண்ட் எப்பவுமே ஒரு ஆளை மட்டம் தட்டுறதுலே தான் இருக்கும். அவர் 30 வருஷம் ஆடு மேய்ச்சாரு, 40 வருஷம் ராஜாவா இருந்தார். நம்ம ராஜான்னு சொல்லவே மாட்டோம் பாருங்க. மீகாள் பாருங்க, அவனுடைய எல்லா நல்ல குணத்தையும் விட்டுருவாங்க, டான்ஸ் ஆனதை பிடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி தான் நிறைய பேரு அந்த ஒரு குறைய பிடிச்சிப்பாங்க. ஆனா நம்ம தேவன் என்ன சொல்றாரு, உங்ககிட்ட நிறைய குறை இருக்கு, ஆனா நீ ஒரு நல்லது செஞ்ச பத்தியா, அதை நினைச்சு நான் இன்னும் உன்னை விடாம வச்சிருக்கிறேன், அது நிமித்தம் நான் உன்னை இன்னும் பார்த்துக்கிறேன், அது நிமித்தம் உன்னை மீண்டும் அழைப்பு கொடுக்கிறேன், மீண்டும் உன்னை புதுப்பிக்க விரும்புகிறேன். இதுதான் ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தார். யார் ஏதாவது செஞ்சாங்கனாலும் ஆண்டவர் சொல்வாரு, அவங்களை திருப்பி தூக்கி எடுக்கிற வேலையை பாரு. கீழே போட்டு மிதிக்கிறது எல்லாராலையும் செய்ய முடியும், ஆனா தூக்கி எடுக்கிறது தேவ பிள்ளைகளால மட்டும்தான் முடியும்.
உலகம் உன்னை போட்டு நசுக்கும், உலகம் உன்னை ஒழிக்கணும்னு நினைக்கும். தேவ பிள்ளையால மட்டும்தான் உன்னை காப்பாற்றணும்னு நினைக்க முடியும். அல்லேலூயா. அப்ப இன்னொரு கூட்டம் இயேசுவை ஏன் தேடுதுன்னா சிலுவையில் அறைவதற்கு. நீங்களும் நானும் அப்படிப்பட்ட கூட்டமா இருக்கக்கூடாது. நீங்களும் நானும் பேதுருவின் மாமி வீட்டில் தேடின கூட்டமா இருக்கக்கூடாது. நீங்களும் நானும் கானானிய ஸ்திரீயை போல எங்களுக்காக மீட்பின் காரியத்துக்காக கர்த்தரை தேடக்கூடியதாக இருக்க வேண்டும். அல்லேலூயா.